ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வெல்லப்போவது யார் செஷன்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாராளுமன்ற தொகுதி என்ன அப்படின்னா Tiruvallur தொகுதி. இந்த தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் எந்த கட்சி வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் தமிழகத்தோட முதல் தொகுதியான கும்மிடிப்பூண்டி தொகுதியிலிருந்து ஆரம்பிச்சிடலாம். கும்மிடிப்பூண்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த மூணு தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மூன்று தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் அதிரி புதிரியா வின் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு சதவீத வாக்குகளுக்கு மேல வாங்கி வின் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு தேர்தல்லையுமே திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் கிட்டத்தட்ட இருபது சதவீதத்துக்கு மேல வாக்கு வித்தியாசம் வந்து இருக்கு. அதனால இதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக கூட்டணி கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த கும்மிடிப்பூண்டி தொகுதியில திமுக கூட்டணி தான் வின் பண்ணுவாங்க. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா பொன்னேரி தொகுதிங்க. இந்த பொன்னேரி தொகுதி இழுபறியா தான் வந்திருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா கடந்த மூணு தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இருபத்தொன்னு, இருபத்தி நாலு இந்த மூணு தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக தான் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அவ்வளோ ஈஸியாக வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இந்த விஷயத்துல நம்ம ஒன்று கவனமாக வந்து பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் திமுக கூட்டணி ஐம்பத்தேழு சதவீதத்துக்கு மேலே வாக்கு வாங்கியிருக்காங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா திமுகவுக்கு கிட்டத்தட்ட பதிமூணு சதவீதம் வாக்கு சரிவு வந்து ஏற்பட்டிருக்குங்க. அந்த வாக்கு சரிவு அப்படியே வந்து அதிமுக கூட்டணிக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கு. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நடந்து அதிமுக இந்த தொகுதியை நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி டஃப் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த தொகுதியில வந்து அதிமுக கூட்டணி வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த தொகுதியில அதிமுக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் தான் திமுக கூட்டணி இந்த தொகுதியில லீட் எடுத்திருக்காங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா Tiruvallur தொகுதி. Tiruvallur தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த மூணு தேர்தல்லையுமே கணிசமா ஐம்பது சதவீத வாக்குகளை வாங்கி திமுக கூட்டணி தாங்க வந்து வின் பண்ணியிருக்காங்க. திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் ஒவ்வொரு தேர்தல்லையும் கிட்டத்தட்ட இருபது சதவீத வாக்கு வித்தியாசம் வரைக்கும் இருக்கு. அதனால இதே மாதிரி போச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்லையும் இந்த Tiruvallur தொகுதியில திமுக கூட்டணி தான் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா பூந்தமல்லி தொகுதிங்க. பூந்தமல்லி தொகுதியிலையும் கடந்த மூணு தேர்தல்லையுமே திமுக ஐம்பது சதவீதத்துக்கு மேல வாக்கு வாங்கி அவங்க தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து நம்ம பொன்னேரி தொகுதியில வந்து சொன்ன மாதிரி இந்த தொகுதியில அதிமுகவுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு தொகுதியில திமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ஐம்பது சதவீத வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. ஆனா இதே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கின வாக்குகளை விட வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் வரைக்கும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இந்த தொகுதியில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக கூட்டணி தான் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா ஆவடி தொகுதி. இந்த தொகுதியிலையும் கடந்த மூணு தேர்தல்லையுமே திமுக கூட்டணி ஐம்பது சதவீத வாக்குகளுக்கு மேல வாங்கி வந்து வின் பண்ணியிருக்காங்க.
அதனால இந்த தொகுதியிலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக கூட்டணி தாங்க வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. இந்த பூந்தமல்லி, ஆவடி இந்த ரெண்டு தொகுதிகளில் இருக்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு தொகுதிகள்லையுமே அதிமுக கூட்டணி தான் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் தான் இந்த தொகுதிகளை வந்து திமுக கூட்டணி லீட் எடுத்திருக்காங்க. இதை வந்து சொன்னவொடனே நீங்கள் வந்து ஒரு டவுட் கேட்கலாம், இப்போ பொன்னேரி தொகுதியில இது மாதிரி தானே வந்து சொன்னீங்க, அதுக்கு வந்து இழுபறி கொடுத்தீங்களே, இதுக்கு ஏன் வந்து திமுகவுக்கு லீடு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்கலாம். பொன்னேரி தொகுதியில் என்ன ஆச்சு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தோரு தேர்தலுக்கு வந்து திமுகவோட வாக்கு வங்கி பெரும்பான்மையாக சரிஞ்சிச்சு. அந்த வாக்கு வங்கி அப்படியே அதிமுக கூட்டணிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆச்சு. அதனால தான் அந்த தொகுதிக்கு நம்ம வந்து இழுபறி கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த ரெண்டு தொகுதிகளில் என்ன அப்படின்னா, திமுகவோட வாக்கு வங்கி அந்த அளவுக்கு சரியவே இல்லை. திமுகவோட ஓட் பேங்க் அப்படியே தான் வந்திருக்கு. அதனால தான் இந்த ரெண்டு தொகுதிகள்லையும் திமுக தொடர்ந்து லீட் எடுக்கிறாங்க. அடுத்து கடைசி தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா மாதவரம் தொகுதி. இந்த மாதவரம் தொகுதியிலையும் கடந்த மூணு தேர்தலையும் திமுக ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வாக்குகளை வாங்கி அசால்ட்டாக வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதனால அதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை அப்படியே திமுக கூட்டணி கொடுத்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலையும் இந்த மாதவரம் தொகுதியில திமுக கூட்டணி தான் வின் பண்ணுவாங்க. இப்போ இந்த Tiruvallur பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் அஞ்சு தொகுதியில திமுக கூட்டணி லீடிங்ல வந்திருக்காங்க. ஒரே ஒரு தொகுதி இழுபறியா வந்திருக்கு. ஆனா இந்த முடிவுகளை நம்ம அப்படியே ஏத்துக்க முடியாதுங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த தொகுதிகளில் விஜய் ஃபேக்டரை கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா இந்த தொகுதிகள் எல்லாமே மேஜராக சிட்டி சைடில் வந்து வரனால அவர் வந்து இங்கே அதிகமாக வாக்குகளை வாங்க வாய்ப்பு இருக்குது. இப்போ மற்ற சைட்லலாம் வந்து விஜய் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக பத்து சதவீத வாக்குகளை வாங்குவார்னு வச்சுக்கோங்களேன். இந்த தொகுதிகளில் பதினஞ்சு சதவீத வாக்குகளை வாங்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இவர் வாங்குற பதினஞ்சு சதவீத வாக்குகள் எங்கேருந்து வரப்போகுது அப்படின்றத பொறுத்து தான் நம்ம வந்து முடிவுகளை சொல்ல முடியும். ஒருவேளை விஜய் அவர்கள் பதினஞ்சு சதவீத வாக்குகளை திமுக கூட்டணியிலேருந்து அப்படியே வாங்கினார்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து இந்த தொகுதிகளில் அதிமுக கூட்டணிக்கு ஒரு எட்ஜ் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால விஜய் அவர்களோட வாக்கு வங்கி எப்படி இருக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Tiruvallur தொகுதியில் இருக்கிற சட்டமன்ற தொகுதிகளில் எந்தெந்த கூட்டணி வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.